Welcome to Atchu Samayal. நம்ம மயோனஸ் பாஸ்தா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மயோனஸ் பாஸ்தா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து வீட்டிலே இப்போ மயோனஸ் செஞ்சுருக்கேன், அதை தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ தேவையான பொருள் எல்லாம் பார்த்துடலாம். இது வந்து இந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது நான் வீட்டிலே செஞ்ச மயோனஸ், எக் மயோனஸ். நம்ம எக் எக்கில் சேர்த்தோம்னா ஒரு எக்கு வந்து நம்ம இந்த பாஸ்தாவுக்கு எடுத்துக்கலாம். நான் இதில் மயோனஸில் எக் இருக்கிறனால நான் எக்கு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கல. இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன். அதுக்கப்புறம் வந்து capsicum, beans, carrot, green peas எல்லாம் எடுத்திருக்கேன். இது வந்து பச்சை பட்டாணி வந்து நான் நைட்லேயே ஊற வச்சு பாயில் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாமே வந்து ஹாஃப் பாயில் தான், ஃபுல் பாயில்டு வேண்டாம், நல்லா இருக்காது. அப்புறம் வந்து மூணு பல்லு பூண்டு வந்து க குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பாஸ்தா வந்து மினி பென்னி பாஸ்தா மூணு கப் எடுத்திருக்கேன். அது வந்து பேக்கெட்டு கிராம் படி பார்த்தா த்ரீ ஃபிஃப்டி கிராமு. இது வந்து ஆயில் வந்து நம்ம பாஸ்தா வந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் வந்து இது சில்லி ஃப்ளெக்ஸு, பெப்பரு வந்து பவுட்ரு பண்ணி எடுத்திருக்கேன், சால்ட்டு, வாட்ரு. இப்போ அதை வந்து நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பாஸ்தா சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். பேக்கெட்டில் கொடுத்துருக்க டைமே நோட் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு வந்து ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் தான் கொடுத்துருக்கு. அந்த டைமுக்கு இது பாயில் ஆனால் போதும். திருப்பி இதில் வந்து நம்ம கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ஸ்டிக்கியாக இல்லாமல் இருக்கும். அவ்வளோதான், இதை க்ளோஸ் பண்ணிடுவோம். வெந்துட்டோம். பாஸ்தா இங்கே பாருங்கள், இப்படி ப்ரெஸ் பண்ணால் வெந்திருக்கணும், சாஃப்டாக இருக்குது. இப்போ அதை நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ நான் செய்கிறது வந்து நாலு பேருக்கான அளவு. அவ்வளோதான். இந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். இதை வந்து அப்புறம் ஆட் பண்ணிக்கலாம் வேணுங்கிறதுக்கு. இப்போ பேனில் பட்டர் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு ஸ்பூன் பட்டர் எடுத்திருக்கேன். இப்போ இதில் நான் க்ரீம் சேர்த்துருக்கேன். இதில் சீஸும் சேர்த்துக்கலாம். க்ரீமோட க்ரீம் சேர்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் பாஸ்தாக்கு. நான் சீஸ் இன்னைக்கு சேர்க்கலை, இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து மயோனஸ் வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன் கரெக்டாக. அதுக்கு மேலே வேண்டாம். எக்கு சேர்க்குறதா இருந்தால் இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்துடணும். எக்கு சேர்த்துட்டு அது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம மயோனஸ் சேர்த்துக்கலாம். நான் அது வீட்டிலே செஞ்ச மயோனஸ் தான். இப்போ இந்த பாஸ்தாவுக்கு தேவையான சால்ட்டு ஃபுல்லாகவே சேர்த்துடலாம்.
இது வந்து காய் சேர்க்கணுங்கிறது இல்லை, ஆனால் இது வந்து ஒரு ஜங்க் ஃபுட்டுங்கிறதுனால நம்ம வெஜிடபிள்ஸ் சேர்த்தா கொஞ்சம் நல்லது, ஹெல்த்தியான ஃபுட் ஆயிரும். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. இதில் சில்லி ஃப்ளெக்ஸும் பெப்பரும் சேர்த்துக்கலாம். வேணும்னா க்ரீன் சில்லி கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம், இல்லை பேஸ்ட்டாக கூட சேர்த்துக்கலாம். சில்லி ஃப்ளெக்ஸ் வந்து ஒன்றும் பெரிய இது இல்லை, நம்மளே வரமிளகாயை எடுத்து மிக்சியில் போட்டாலே போதும், அதுதான் சில்லி ஃப்ளெக்ஸு. இது நல்லா எல்லா இடமும் படுற மாதிரி கிளறி விட்டுட்டு பாஸ்தா சேர்த்துக்கலாம். நம்மளோட சுவையான மயோனஸ் பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கலாம். மயோனஸ் பாஸ்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்க இதை விரும்பியும் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு இதில் நம்ம வெஜிடபிள்ஸ் போடுறதுனால வந்து ஜங்க் ஃபுட் வந்து கொஞ்சம் அதில் உள்ள காய்னால ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.